Hi, welcome to Shot Ready. ஜூலை மாதம் ரிலீஸ் ஆக இருக்கிற அசத்தலான தமிழ் படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரியான சேனலை நீங்கள் விரும்பி பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் கொடுத்துடுங்க. ஜூலை 4ஆம் தேதி மிர்ச்சி சிவா அஞ்சலி நடிப்பில் பறந்து போங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் மலையாள நடிகர்களான அஜு வர்கீஸ், கிரேஸ் ஆண்டனி ஆகியோரும் நடிச்சிருக்காங்க. நம்ம அனைவரையும் கவர்ந்த கற்றது தமிழ், தங்க மீன்கள், தரமணி போன்ற படங்களை இயக்கிய ராம் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்காரு. இந்த படத்துடைய பாடலான டேடி ரொம்ப பாவம் ரிலீஸ் ஆகி அனைவரையும் கவர்ந்திழுத்தது. நடிகர் சூரி கூட அந்த பாடலை பாராட்டியிருந்தாரு. இந்த படம் பேசிக்கா ஒரு ஃபீல் குட் மூவி. ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கிற மிர்ச்சி சிவாவும் அவருடைய பையனும் சேர்ந்து கவலைகளெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு ஒரு லாங் டிராவல் போறாங்க. வழியில் அவங்களுக்கு ஏற்படும் அனுபவங்கள் தான் படத்துடைய கதை. எட்டு தோட்டாக்கள் படத்தை டைரக்ட் பண்ண ஸ்ரீ கணேஷ் இயக்கத்தில் சரத்குமார், சித்தார்த், தேவயானி நடிச்சிருக்கிற படம் தான் 3 BHK. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சரத்குமார், தேவயானி இந்த படத்தில் ஜோடி சேர்ந்திருக்காங்க. இந்த படமும் ஜூலை 4ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. சொந்தமாக வீடு வாங்க ஆசைப்படும் ஒரு மிடில் கிளாஸை பேஸ் பண்ணி தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. மாமன்னன் படத்துக்கு அப்புறம் ஃபகத் ஃபாசில், வடிவேலு நடிப்பில் சுதீஷ் சங்கர் இயக்கத்தில் வெளியாக இருக்கிற படம் தான் மாரிசன். டைரக்டர் சுதீஷ் சங்கர் தமிழில் ஆறுமனம்ங்கிற படத்தையும் மலையாளத்தில் திலீப்பை வச்சுட்டு வில்லாளி வீரன்கிற படத்தையும் ஏற்கனவே இயக்கியிருக்காரு. த்ரில்லிங்கான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் நிறைஞ்ச ஒரு ரோட் ட்ரிப்பை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. பசங்க, எங்க வீட்டு பிள்ளை, கடைக்குட்டி சிங்கம் இது மாதிரியான வெற்றி படங்களை இயக்கிய பாண்டிராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிப்பில் வெளியாக இருக்கிற படம் தான் தலைவன் தலைவி. ரொமான்டிக் டிராமா ஜேர்னலில் உருவாயிருக்கிற இந்த படம் ஜூலை 18ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. விமல், புஜிதா பொன்னாடா நடிப்பில் எழில் இயக்கத்தில் தேசிங்கு ராஜா 2 படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் 2013இல் ரிலீஸ் ஆன தேசிங்கு ராஜா படத்துடைய சீக்வல் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அனுஷ்கா ஷெட்டி நடிப்பில் ரிலீஸ் ஆக போகிற படம் தான் கட்டி. இது ஒரு பேன் இண்டியா மூவி. இந்த படத்தில் விக்ரம் பிரபுவும் நடிச்சிருக்காரு. இந்த படங்களை பார்த்து ரசிப்பீங்கன்னு நம்புகிறேன். Meet you soon. Bye.